ஹாய் ஹாய் தேன்மொழி,
துணிய
அட இருங்க சார், உங்க பொண்ணு என்ன பார்த்து சிரிச்சுட்டா சார். அவ சிரிச்சா நான் செத்துட்டேன், நான் செத்துட்டேன் சார். சார் நான் அவளை லவ் பண்ணிட்டேன் சார்.
என்னது அவன் சொன்னாரா?
அவளும் என்ன லவ் பண்றா சார். ஆமா சார்.
அவளே சொன்னாரா?
சார் ஒரு வயசு பொண்ணு இதெல்லாம் வாயை திறந்து சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா? என்னதான் நீங்க பெத்த பொண்ணா இருந்தாலும் கொஞ்சமாவது வெட்கமான இருக்காதா சார்? அவ சிரிச்சுட்டா சார், என்ன பார்த்து சிரிச்சுட்டாலே சார்.
அது சரிப்பா, அது ஒரு பாயிண்ட் இருக்க.
சிரிப்புல இருக்கிற பாயிண்ட் எனக்கு தெரியாதா? நேற்று உங்க சம்சாரம் கூட என்ன பார்த்து சிரிச்சாங்க, நான் உங்ககிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன். அது வேற இது வேற சார்.
அது சரிப்பா, ஆனா
என்ன சார் ஆனா நிறுத்துங்க சார்.
மிஸ்டர் வரதன்
சார் உங்க பொண்ணு என் தலைமையிலேயே கை வச்சுட்டா சார். இப்படி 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 அதுக்கு என்ன அர்த்தம்? லவ் தானே? லவ் தான்.
அது லவ் தான். அது இல்லப்பா, என் பொண்ணுகிட்ட இருக்கிற குறைய
குறையா? கொன்னு விடுவோம், கொன்னு விடுவோம், கொன்னு. அவகிட்ட ஏது குறை? இந்த சேத்துல முளைச்ச செந்தாமரை. இந்த பாருபா சார், உங்க குடும்பத்துல பிறந்திருக்க வேண்டிய பொண்ணே இல்ல. ஆஸ்பத்திரியில ஏதோ குழந்தைய மாத்தி எடுத்துக்கிட்டு வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் சொல்ல வந்தது என்னன்னா,
ஒண்ணு சொல்லக்கூடாது. யாரும் இல்லையே.
யாரும் இல்லை. கிளம்பு.
விட மாட்டேன். சம்மதம் கொடுத்தா காலை விடுறேன், இல்லாட்டி காலை வரை விட்டுருவேன்.
சரிப்பா, சம்மதம்.
My dear மாமனா, மாமனே சொல்லுங்க.
மாமனார் அம்மா.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். வக்கீல் வீட்டு வஞ்சிக் கொடியே, பாயிண்ட் பரமசிவம் பெற்றெடுத்த பொற்கொடியே, வா வா. தேன்மொழி, இந்த வீட்டுக்கு நான் வந்ததுல இருந்து நீ ஒரு வார்த்தை கூட பேசி நான் பார்க்கவே இல்லை. இன்னைக்கு நீ பேசிக்கிட்டே இருக்கணும், நான் கேட்டுக்கிட்டே இருக்க போறேன். பேச பேச பேச. பாம்பேயா? என்ன சொல்ற நீ?
என்ன இங்கிரேன்ல பேச?
புரியுற பாஷையில பேசு. இந்த தமாஷெல்லாம் இருக்கட்டும். எனக்கு வாழ்க்கையில ஒரே ஒரு ஆசை, ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு முதல் இரவுல சினிமாவில டூயட் பாடுற மாதிரி ரெண்டு பேரும் பாடணும்னு ஆசை. இப்ப நீ ஓடணும், நான் உன்னை துரத்திக்கிட்டே வந்து ஜடையை பிடிச்சு இழுப்பேன், நீ கீழே வந்துடணும், உடனே நான் பாடத்துக்கு ஆரம்பிச்சிருவேன். ஓடு ஓடு ஓடு. நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும், உறவாட வேண்டும். இப்ப நீ பாடு, சும்மா பாடு. பாடு. என்ன பாபா நீ ஊமையா? ஐயோ ஊமை! அம்மா பேபே, தாயே பேபே, ஐயோ ஐயோ என்ன விட்டு. பாபா பாபா பாபா.
இப்படி துரோகம் பண்ண நீ ஒரு ஊம பொண்ணை தலைமையில கட்டிட்டிய, உருப்படி வியாதி.
எங்க என்ன சொல்ல விட்டான் மாப்பிள்ளை? நீங்க தானே சொன்னீங்க எந்த குறை இருந்தாலும் பரவாயில்லன்னு.
என்ன நீ ஏமாத்திருக்க, சீட்டிங் பண்ணிருக்க. வாடா, உன்னை செக்ஷன் போர் டுவெண்ட்டில உள்ள தள்ளுற வாடா மாமனார்.
மாப்பிள்ளை, நீ தாலி கட்டிருக்க, செக்ஷன் ஒன்னாட்டு கூட ஒண்ணு உள்ள சொல்லுவேன்.
செக்ஷன் ஒன்னா டூல எவ்வளவு தள்ள போற? கேட்டியா? மோட்டார் கார் ஹார்ன் அடிக்குது. ஐயோ, உன் மூஞ்சிக்கு என்ன ரெக்கம்?
கூட்டிட்டு போங்க மாப்பிள்ளை. கவலை இல்லடி, மாப்பிள்ளைக்கு அந்த பாக்கம் வந்துருச்சு.